ஓடு ஓடு, அப்படி நேரம் ஆயிடும். நீ ஓடு, கால் தூக்கிட்டு போ.
இங்கே இது ராஜா இதில் தான் இருப்பாங்க.
தோழர்களுக்கு வணக்கம்.
அப்படியே உங்கள் உங்கள் ஊருக்கு பாதை இருக்கா?
தலைவர்
உங்கள் ஊருக்கு ரோடு இருக்காங்கிறேன்.
தோழர் தமிழ் தேச விடுதலை போராளி தலைவர் தமிழரசனின் தாயார்
ஆ சரி, நான் வந்து அப்படியே பார்த்து போகிறேன். வேறு ஒன்றும் வர்றேன், ஒன்றும் செய்தி இல்லை.
பதூசி அம்மாள் அவர்களுக்கு தோழர் க.இராமசாமி பாசறை சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
ஆ சரி, நான் வர்றேன், பார்த்துட்டு போகிறேன். வே ஸ்ரீமுஷ்ணம் வேணாம், வரேன்.
மேலும் இங்கு பல தோழர்கள் தோழர் தமிழரசன் கூட பயணித்தவர்கள், மேலும் அவர்களை பற்றி படித்து அறிந்தவர்கள், கேட்டு அறிந்தவர்கள் என பலர் இங்கு உள்ளனர்.
நான் இப்போ தான் கிளம்ப போகிறேன், வந்துடுறேன். ஆ ஆ வாங்க வாங்க.
அவர்களைப் போல் நானும் தோழர் தமிழரசன் அவர்களை படித்து கேட்டு ஒரு சிலவைகள் மட்டுமே எனக்கு தெரியும். இருந்தாலும் அவர் முன்னெடுத்த பாதை தமிழ் தேச விடுதலை. தமிழ் தேச விடுதலை தமிழ் தேச விடுதலை அப்படின்னா நம்ம தேசத்துல நம்மளுக்கு உண்டான உரிமை யார்கிட்டையும் போய் நம்ம கை கட்டி நிற்கணும் அப்படின்ற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி தான். ஏன் அப்படின்னாக்க நம்மளோட தேவைகளை வந்து மத்திய அரசுகிட்ட கேட்குறோம், அவங்க வந்து நிராகரிக்கிறாங்க. அவங்க நிராகரிக்கும் போது நம்மளோட தேவைகளை ஏன் அவங்ககிட்ட கேட்கணும், நம்மளோட தேவைகளை நம்மளே நிறைவேற்றிக்கலாம். அப்படிதான் அவர் வந்து தமிழ் தேச விடுதலையை முன்னெடுத்தார். இன்னும் பல அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான கருத்துக்களை தோழர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல தோழர் நான் க.இராமசாமி அவரோட பையன், நான் இரண்டாவது பையன். நான் பேசுறதை விட இந்த இடத்துல அவரோட குரல் ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இங்க வந்து பேசுறேன்னு சொல்லி சொன்னேன். நான் வந்து அந்த அளவுக்கு பேச்சு திறமை உள்ளனும் அப்படின்ற அளவுக்கு கிடையாது. ஆனா அவரோட குரல் இந்த இடத்துல ஒழிச்சே ஆகணுன்ற ஒரே ஒரு நோக்கில தான் இங்க வந்து நான் வந்து பேசுறேன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லியிருந்தேன், புலவர் அவர்கிட்டையும் சொல்லியிருந்தேன். ஆகையால அவரோட குரலை ஒழிக்கிறதுக்கு இந்த இடத்துல நான் பயன்படுத்திக்கிறேன்.
இந்த குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல தோழர் தமிழரசனின் தாயார் பதூசி அம்மாள் அவர்களை அழைச்சிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினார் தோழர் க.இராமசாமி அவர்கள். அந்த மாநாட்டில் அவர் வந்து ஒரு கொடியேற்றம் நிகழ்வு நடத்தினார். அந்த நிகழ்வுல சொன்ன ஒரு வீர வணக்கம் தான். அதை வந்து இப்போ உங்க முன்ன ஒலிக்க செய்யணும். இன்னொன்று, நான் நம்ம தோழர் தமிழரசனோட தாயாரை பல முறை பார்த்ததில்லை, ஒரு சில முறை தான் பார்த்துருக்கேன். அப்படி பார்க்கும்போது முதல் தடவை வந்து தோழர் புலவர் கலியபெருமாள் அவர்களோட நினைவு இடத்துல தான் முதல் முறை சந்தித்தேன். அப்போது ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கும். அப்போ தான் முதல் முறை சந்தித்தேன். அப்போது அவர்கிட்ட கூட நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். அதை இன்னும் நான் வச்சிட்டு இருக்கேன். அதன் பிறகு தோழர் க.இராமசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் அம்மாவை வச்சு ஒரு பெரும் கூட்டம் நடத்தினாரு பெண்ணாடத்துல. அதுபோல நான் வந்து இப்போ தோழர் நினைவு நாளில் செப்டம்பர் ஒண்ணுல அம்மாவை அழைச்சிட்டு வந்து மரக்கன்று நடும் விழா நடத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு முகநூலில் எல்லா இடத்துலையும் நான் அறிவிச்சிருந்தேன். ஆனால் அது வந்து காவல்துறை தடுத்து நிறுத்திட்டாங்க. அதுவும் இல்லாமல் அம்மாவை அழைச்சிட்டு வர்றதுக்கு உண்டான உடல் நிலை சரியில்லாத காரணத்தாலும் அழைச்சிட்டு வர முடியல. ஆனால் வந்து கூவாகத்தில் வந்து பேருந்து நிலையத்தில் மரக்கன்று நடணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருந்தோம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம் அதுக்கு பல தோழர்களை வந்து கூப்பிட்டுருந்தோம். அது பட்டுக்கோட்டையிலேருந்து தோழர் அரங்க குணசேகரன் அவர்களும் வந்திருந்தாங்க. கடலூர் மாவட்டங்கள்லேருந்து பல தோழர்கள் வந்திருந்தாங்க. எல்லாரும் வரும்போது அவர்களுக்கு ஏகப்பட்ட இடையூறுகள் ஏற்பட்டது. அப்படி ஏற்படும் பொழுது அம்மாவை உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அவங்கள அழைச்சிட்டு வந்து சிரமப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அழைச்சிட்டு வரல. அப்படி அழைச்சிட்டு வந்து அவங்களோட வாழ்நாளில் ஒரு முறையாவது ஒரு தடையாவது மேடையில் அமர வைக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசையாக இருந்தது. அது எனக்கும் ஒரு நிறைவேற ஆசையாக மாறிடுச்சு. இப்போ இது போல தோழர் தமிழர் தமிழரசன் அவர்களோட தோழர் தமிழரசன் அவர்களோட நிறைய தோழர்கள் இருக்கிறீங்க. அவரோட சிலை நிறுவனத்துக்கு உண்டான வேலைகளை நீங்க செய்வீங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன் அதுக்கு உண்டான காலதாமதங்கள் ஏற்படுது, என்ன ஏது எல்லாமே உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து காவல்துறை வந்து எப்பவுமே வந்து ஆளும் அரசுக்கு தான் வேலை பார்க்கும். அவங்கள வந்து குறை சொல்லி ஒரு ஒருபோதும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆளும் அரசு செய்யறத சொல்றத அதெல்லாம் செய்யும். அது நம்ம அதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கலாம். இப்ப இத்தனை அமைப்புகளா இருக்கிறீங்க, அமைப்புகள் ஒன்றா சேர்ந்து அதுக்கான வேலைகளை செய்தா எப்படி தடுக்க முடியும்? ஐம்பது அமைப்புகள் இருக்கும், எத்தனையோ அமைப்புகள் இருக்கும், எண்ணிக்கை இல்லை. இத்தனை அமைப்புகளும் தனித்தனியா பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு செயல்பாடுகள் செய்தா எப்படி ஏற்படும்? மக்கள் ஒன்றிணைந்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து போராடினாலதான் இந்த ஜல்லிக்கட்டு வந்து சாத்தியமாச்சு. அது போல இத்தனை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து போராடினாதான் எதுவுமே சாத்தியமாகும். ஆனா வந்து அவங்க அவங்களும் தனித்தனியா தனித்தனியா போய் சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஏன் முடியாது? எத்தனையோ தலைவர்களோட ஏன் இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்கள் அத்தனை பேருக்குமே கேஸு கண்டிப்பா இருக்கு. அது நிரூபிக்கப்பட்ட கேஸு. யாரும் வந்து உத்தமனா யாருமே எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு தெருவுக்கு தெரு சிலை இருக்குது. எதுக்காக வந்து தமிழ் தேசத்துக்காக போராடின ஒரு தலைவருக்கு, ஒரு போராளிக்கு, விடுதலை போராளி தோழர் தமிழரசனுக்கு சிலை வைக்க, சொந்த இடத்துல சிலை வைக்க தடுங்கள். எதுக்காக? எல்லாம் தனித்தனியா இருக்கிறீங்க. ஒரு காலத்துல தமிழ் தேச விடுதலை போராளிகளையோ தோழர்களையோ பார்த்து அஞ்சிய இந்த காவல்துறை இன்று அவர்கள் நம்ம வந்து நிகழ்ச்சி நடத்தணும், யாரோட நிகழ்ச்சி நடத்தணும்னாலும் சரி, இப்போ வந்து தோழர் தமிழரசனோட நிகழ்ச்சி செப்டம்பர் ஒண்ணுல நாங்கள் அறிவித்தோம். அம்மாவை அழைச்சிட்டு வந்து மரக்கன்று நடணும்னு தான் செஞ்சோம். ஆனா மரக்கன்று நடுறது அவ்வளோ பெரிய தேச துரோகம்னு சொல்லி ஒரு இரநூறு முந்நூறு போலீஸுக்கு மேல வந்து கோவம் கிராமத்துல வந்து நிறுத்துறாங்க. அப்படி நம்ம என்ன வந்து அங்க என்ன தேச துரோகம் ஏதாவது செய்யறோமா, வெடிகுண்டு போடுறோமா, என்ன செய்யறோம்? அந்த மாதிரி செய்யும்போது இவ்வளோ காவல்துறையை வந்து நெருக்கடி கொடுக்குது. காவல்துறையை நெருக்கடி கொடுக்குதுன்னா காவல்துறைக்கு ஆளும் அரசு செய்யுது சொல்லுது. ஆளும் அரசு யாரு? இப்ப ஐம்பது ஆண்டு காலமா ஆளும் அரசு திராவிட அரசுகள். அவங்க சொல்றதை செய்யறாங்க. ஏன் அவங்களுக்கு என்ன காரணம்? இவங்க தோழர் தமிழரசனோட கொள்கையை முன்னெடுத்து நின்னாங்கன்னாக்கா எதுவுமே பண்ண முடியாது. அவர் வந்து தமிழ்நாடு விடுதலை, தமிழ்நாடு தனிநாடு அப்படின்னு சொல்லி தான பல கோரிக்கைகளை முன்வச்சு போராடினாரு. இவங்க வந்து எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அவங்ககிட்ட கூண கும்பிடு போடணும், மத்திய அரசுகிட்ட கூண கும்பிடு போட்டுக்கிட்டு அவங்ககிட்ட வாங்கி தின்னுட்டு அப்படியே இருக்கணும், பணம் வாங்கிக்கணும், எலெக்ஷன் எலெக்ஷன் பணம் வாங்கணும், நம்ம இந்த ஆட்சியை வந்து தக்க வைக்கணும்னா பணம் வேணும், அதுக்கு அவங்களோட ஒத்துழைப்பு வேணும், இந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. நம்மளும் அந்த மாதிரியே இருந்துட்டு எத்தனை காலத்துக்கு வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது சொல்லுங்க. ஒரு காலத்துல வந்து நம்ம தோழர்களை கேட்டுக்கிட்டு அந்த காவல்துறை வந்து எங்க வரணும், இந்த பக்கத்துல நம்ம தோழர்கள்லாம் இருக்கிறாங்களா, அவங்க இருந்தாங்கன்னா அந்த பக்கத்துல நம்ம போகணுமா, அவங்க வந்தா நமக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டு வந்ததா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது எங்க அப்பா இருக்கிற இடத்துல அந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான வேலைகள் நடந்தது. அதை நான் கேட்டு அறிஞ்சிருக்கேன் ஒழிஞ்சு நான் நேராக பார்த்ததில்ல. ஆனா உண்மை இப்ப ரீ ரீசெண்டாக தான் கேட்டிருக்கேன். எப்படி என்னன்னா, வல்லம் கிராமத்துல தான் வந்து முன்னாடி வந்து காவல்துறை இருந்தது, காவல் நிலையம். இப்ப வந்து கோவளத்துல மாற்றப்பட்டிருக்கு. முன்னாடி வந்து காவல் நிலையம் வல்லம் கிராமத்துல இருந்தது. அப்போ வந்து ஒரு நல்ல வசதி படைச்ச ஒரு மெரிட்ல பாஸ் பண்ண எஸ்ஐ தான் அங்க வந்து போஸ்டிங்ல வந்திருக்காரு. அவர் வந்து அவரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொன்னாங்க. நேர்மையான அதிகாரி. அவங்க வந்து எல்லாரும் முன்னாடி
இந்த புடியா
இந்த தோழர்கள் வந்து அமைப்பு பண்றது போறது வந்து அரசுக்கு எதிராக செய்யறாங்க. அரசுக்கு எதிரானா என்ன செய்யறாங்க? நீ செய்யறத தட்டி கேட்கறாங்க, அது தவறு. அரசுக்கு எதிராக செய்யறது தவறு. நீ சரி பண்ணலனாக்கா உங்களை நான் வந்து என்ன பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டல் விடுக்கிறாங்க. மிரட்டல் விடுக்கும்போது நம்ம தோழர்களை வந்து தாக்குறாங்க, இவங்களும் பதில் தாக்குறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த காவல் அதிகாரி வந்து அவர் வந்து இங்க வள்ளத்திலேயே வந்து தனியா ஒரு வீட்டுல வந்து வாடகைக்கு தான் குடியிருந்ததா சொல்லி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாடகை வீட்டுக்கு நேரடியாக போய் அந்த காவல் அதிகாரியை, அதாவது கொலை செய்யக்கூடிய எல்லா தகுதியும் இருந்தது. அது தகுதின்னு சொல்ல முடியாது, அது வாய்ப்புகள், எல்லா வாய்ப்புகளும் இருந்தது. அப்படி இருக்கும்போது அவர்களை வந்து இந்த நேரத்திலேயே அவனை வந்து என்ன வேணா பண்ண முடியும், இந்த இடம் வந்து எங்க இடம், எங்கள் மக்களுக்காக மட்டும்தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து சும்மா வந்து ஆஹ், தேவையில்லாம கத்திட்டு இருக்கோம் போறோம் வரோம்னு நினைச்சிட்டு நீங்க வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க.
புடியா?
நீங்க வந்து உங்க வேலைகளை பாருங்க, நாங்க எங்க வேலைகளை பாக்குறோம், நாங்க வர பகுதிகளுக்கு நீங்க வரணும் அந்த மாதிரி வந்து சொல்லி ஒரு சொல்லிட்டாங்க. அது போல கொஞ்சம்.